ஸோ வணக்கம், நான் உங்கள் Rg RANJITH. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிருஷ்ணகிரி மாவட்டம் வார வாரம் வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய ஊத்தங்கரை மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணிலேருந்து ஸோ ஒரு பத்து மணி வரை மிக ந அருமையாக நடக்கக்கூடிய சந்தை. ஸோ இன்றைக்கி மாடுங்க எப்படி வந்திருக்கு, வியாபாரம் எப்படி போகுதுன்ட்டு இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்கலாம். ஸோ இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சீம மாடுங்க, பார்த்தீங்கன்னா பாய்ச்சல் மாடுங்க, வண்டி மாடுங்க, ஸோ அப்படியே ஏறு மாடுங்க, ஸோ அப்படியே வெட்டு மாடுங்கள்லாம் இந்த சந்தையில் அதிகமாக எதிர்பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வியாபாரம் எப்படி இருக்குன்ட்டு நம்ம இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு மேலே பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க சந்தைக்குள்ளே போயிடலாம். ஸோ அப்படியே இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வண்டி மாடுங்க. ஸோ நல்லா ஹைட்டாக பார்த்தீங்கன்னா நல்லா மயில கலரில் கொண்டு வந்திருக்காங்க. இப்போதாங்க வண்டியிலேருந்து இறக்க போகிறாங்க. ஸோ மாடே இப்போ தான் வந்துச்சு. ஸோ இப்போ தான் இறக்க போகிறாங்க.
இறக்கி அனுப்பிச்சிக்கிறே பாருண்ணா.
ஸோ இங்கே ஒரு ஜோடி நல்லா பெரிய சைஸ் வண்டி மாடுங்க. ஸோ நல்லா பெரிய மாடுங்க. ஸோ பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி பல்லு ஆன மாடுங்க. ஸோ நல்லா பயங்கரமாக இருக்குது பாருங்கள். நல்லா சந்தன கலரில் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது. ஸோ ஹைட்டு கூட நல்லா பயங்கரமாக இருக்குங்க மாடு. இல்லை ரேட்டெல்லாம் எவ்வளோன்ட்டு சொல்லலை. ஸோ நல்லா அருமையான ஆனால் மாடு நல்லா பெரிய சைஸ் மாடுங்க. ஸோ எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு மேலே தான் சொல்லுவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா சவள கலரில் ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா உடம்பு பாருங்கள், பயங்கரமாக இருக்குது பாருங்கள் உடம்பு. ஸோ நல்லா சூப்பராக இருக்குங்க மாடு.
அப்படியே சீமை மாடு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க, கை கறவை. மொத்தம் ஒரு மூணு கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அருமையான மாடுங்க. அண்ணா இது எந்த ஊர் மாடு?
சங்கத்து மாடுப்பா.
சங்க மாடம். பல்லுண்ணா?
பல்லு சரியாக போச்சு.
பல்லு சரியாக போச்சு. ஸோ பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியாக போயிடுச்சு. வண்டி மாடா ஏறு மாடாண்ணா?
வண்டி மாடு.
வண்டி மாடு. ஸோ வண்டி மாடுங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான மாடுங்க. நல்லா செவலை கலரு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா பிள்ளை கலரில் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான மாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான மாடுங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்க. ஆனால் இது எந்த ஊர் மாடு? எந்த ஊர் மாடு?
சங்கத்து மாடு.
சங்க மாடு. பல்லுண்ணா?
பல்லு கடமலை பாரு.
கடமலை. ஏறு வண்டி எதை ஓட்டிக்கலாண்ணா?
ஏறு வண்டி எல்லாம் கசங்க ஓட்டணும்.
ஓட்டல. எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா?
ஆ எண்பத்தஞ்சு சொன்னேன்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எண்பத்தஞ்சு.
ஆ கடமலைப்பு.
பல்லுண்ணா? கடை முளைப்பு. ஸோ கடை முளைப்புங்க. ஸோ நம்ம சங்கத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. சில ஒரு ஜோடி வண்டி ஏறு எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அருமையான மாடு. எண்பத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க ஜோடி. அந்த ஃபோன் நம்பர் கொஞ்சம் அப்படியே சொல்லலாம்.
தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று எண்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு.
தொண்ணூற்றேழு ஐம்பத்தொன்று எண்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு. இது மாதிரி மாடுங்க நீங்கள் கேட்டால் வாங்கி தருவீங்களா?
ம்.
ஸோ இந்த மாதிரி மாடுங்க. ஸோ ஏறு மாடு வண்டி மாதிரி எதானே தேவைன்னா ஸோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சங்கத்தை சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மேற்குத்தி மாடுங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அருமையான மாடுங்க. ஸோ நல்லா மயில கலரில் கொண்டு வந்திருக்காங்க. நான் இது பல்லு சரியாக போச்சுலாம்?
ஆ சரி.
பல்லு. ஸோ பல்லெல்லாம் சரி பல்லுங்க. நல்லா அருமையான மாடுங்க. ஸோ ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வண்டி மாடு. எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா இது? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
தொண்ணூறாயிரம்.
தொண்ணூறு. ஸோ வண்டி மட்டும் தானா இல்லை ஏறு ஓட்டிக்கலாமா?
ஆ எல்லாம் வண்டி எல்லாம் ஓடும்.
வண்டி ஏறு வண்டி ஏறு எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க.
அதில் எல்லாம்.
ஸோ நல்லா அருமையான மாடு. ஸோ பல்லு சரி பல்லுங்க. ஸோ இங்கே ஒரு ஜோடி நல்லா பெரிய சைஸ் ஜோடிங்க. ஸோ ஏறு மாடுங்க. ஸோ கொடுமாமல்லியிலேருந்து நம்ம அண்ணா வாரம் வாரம் ஊத்தங்காரைக்கு எடுத்துகிட்டு வருவார். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நல்லா சவள பொடியில் ஒரு ஜோடி நல்லா ஹைட்டான மாடுங்க கொண்டு வந்திருக்காரு பாருங்கள். ஸோ அப்படியே என்ன ரேட்டு சொல்கிறாரு, பல்லு கேட்டுருவோம். நான் பல்லு அப்படியே சொன்னா கடமலை.
பல்லு கடமாளிக்குது. கடமாளிக்குது.
அப்படியே ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லலாம்.
தொண்ணூத்தஞ்சு எண் எண்பத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு முப்பத்தி மூணு.
தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு முப்பத்தி மூணு. ஸோ இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாங்க. ஸோ வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரைக்கு எடுத்துகிட்டு வருவார். நல்லா பெரிய சைஸ் ஏறு மாடுங்க. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காரு பாருங்கள். எவ்வளோ சொல்லிங்கண்ணா?
என்ன ஒன்று நாற்பது சொல்லுங்க.
எவ்வளோ சொல்லிடுங்க? ஒன்று நாற்பது.
இல்லை இங்கவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி நல்லா அருமையான ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது அப்படியே எந்த ஊர்லேருந்து வந்திருக்குன்னு கேட்போம். ஆனால் இது எந்த ஊர் மாடு? எந்த ஊர் மாடு?
இதா எச்சுமா
ஆ, ஈச்சம். பல்லுண்ணா இது?
ரெண்டு
ரெண்டு பல்லு. ஏறு மாடுங்களா வண்டி மாடுங்களா? எதனால யூஸ் பண்ணிக்கலாம்? ஸோ ரெண்டு பல்லுங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது. ஏறு வண்டி எதுனாலும் அவங்க பயன்படுத்திக்கலாம். நல்லா மேற்குத்தி மாடுங்க. ஒரு ஜோடி நல்லா அருமையான ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா?
ஹலோரா ஒன்று இருபது சொன்னேன்.
எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா? ஒன்று இருபது. ஒன்று இருபது சொல்லியிருக்காருங்க. நல்லா அருமையான மாடுங்க, ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு புல்லு.
ஸோ இங்கே ஒரு ஜோடி நல்லா அருமையான ஜோடி நாட்டு மாடுங்க. ஸோ பொட்டை மாடு கொண்டு வந்திருக்காருங்க. நல்லா வயசான மாடு. ஸோ நல்லா பொடை கலரில் கொண்டு வந்திருக்கு. இது எந்த ஊர் நைனா மாடு? எந்த ஊர் மாடு?
பிஞ்சூர்.
பிஞ்சூர். ஓகே. பல்லு கடை போட்டாச்சு.
பல்லு கடை போட்டுருச்சு.
ஓகே. எவ்வளோ சொல்லிக்குது நைனா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி?
ஜோடியா அறுபத்தி ஏழு சொன்னேன்.
ஆ, அறுபத்தி ஏழு. ஸோ எவ்வளோ கேட்குறாங்க?
ஆ, அறுபது கேட்குறாங்க.
அறுபதுக்குள்ளே.
ஆ ஆ
அறுபதுக்குள்ளே கேட்குறாங்க. ஏறு ஓட்டுற மாடு தானே?
ஆ
ஸோ ஏறு மாடுங்க. ஸோ நல்லா அருமையான மாடு. ஸோ ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காரு பாருங்கள். ஸோ அறுபது ரூபாய் அறுபதாயிரத்துக்கு மேலே சொல்லின்னு இருக்காருங்க. ஸோ ரெண்டுமே பொட்டை மாடுங்க.
என்ன பண்ணு எடுத்தீங்களா?
இது ஃபுல்லாகவே நம்ம பூபதி அண்ணா கொண்டு வந்திருக்காருங்க பாருங்கள். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கண்டுங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, கிடாரி. ஸோ நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் வருவாருங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சூருக்கு மேலே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பாய்ச்சல் மாடுங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படியே அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஏறு மாடுங்க கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் பல்லு என்ன இது?
பல் சரியா பல்.
பல்லு சரியாக போச்சு. ஸோ பல்லெல்லாம் சரி பல்லுங்க. ஸோ நம்ம காவலூர் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள் ஒரு பாய்ச்சல் மாடுங்க. ஸோ சரியான மாடு. ஸோ நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெண்டு சைடு கயிறு போட்டு கட்டி வச்சுருக்காங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ கோபுரமெல்லாம் பாருங்கள் வேறு லெவலில் இருக்குது. எல்லாம் வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. நல்லா அருமையான மாடு. ஸோ காளை மாடு.
எல்லாம் இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஜோடி கண்ணுங்க. சில நாட்டு கண்ணுங்க, நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். நம்ம குனிச்சி சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அருமையாக மஞ்சள் தடி கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா நம்ம குமரேச அண்ணாவுடைய மாடுங்க. பல்லுண்ணா இதா? பல்லு பல்லு
ரெண்டு பல்லு நாலு பல்லு.
ரெண்டு பல்லு நாலு. ஓ, குனிச்சி மாடு தானே? குனிச்சில் இருந்தாங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டு பல்லு ஒன்று நாலு பல்லுங்க. சில ஏறு மாடுங்க தான், நல்லா அருமையான மாடுங்க. ஸோ காளை மாடு. இங்கே ஒரு ரெண்டு காளை கண்ணுங்க கொண்டு வந்திருக்காங்க, அதான் வளர்ப்பு கண்ணுங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சவள கலரில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா பல்லு போடாத கண்ணுங்க. இன்னும் பல்லு போடல தலைஜி பல்லு. அப்படியே ஊர் பேர் சொல்லிட்டு.
மகனூர்பட்டி.
மௌனூர்பட்டி. எவ்வளோ சொல்லியிருக்கு ஜோடி?
நாற்பது.
நாற்பது. ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. ஒரு கன்று பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே வளர்ப்பு கன்று, ரெண்டுமே காளை கன்றுங்க. ஸோ இங்கே நல்லா அருமையான ஒரு ஜோடி ஏறு மாடுங்க. ஸோ நல்லா சூப்பர் கலரில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்குங்க ஜோடி. ஸோ அப்படியே எந்த ஊர்லேருந்து வந்திருக்குன்னு கேட்போம், சொன்னாங்கன்னா நம்ம கேட்போம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரேட்டு கேளுன்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேர் ரேட்டு சொல்ல மாட்றாங்க ஒரு ஒரு இடத்துல. ஸோ சொல்கிறவங்க கிட்ட நம்ம மட்டும் கேட்போம். நல்லா அழகான மாடுங்க. ஆனால் ஸோ நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ பல்லெல்லாம் எனக்கு தெரிஞ்சு சரி பல்லு ஆயிருக்குங்க மாடு. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ஜோடி பொட்டை மாடு பாருங்கள். இது நல்லா அருமையான பொட்டை மாடுங்க. ஸோ நல்ல கலரில் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம தா நம்ம தாத்தா ஸோ நல்லா சந்தைக்கு வருவாருங்க. ஏன்னா இந்த வாரம் எத்தனை மாடுக்குதா? இந்த வாரம்
ஏழு ஏழு
ஆறு மாடாண்ணா? ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மொத்தம் ஒரு ஏழு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு ரெண்டு ஜோடி பொட்டை மாடுங்க கொண்டு வந்திருக்காங்க. இது பல்லு நேனா? இது பல்லு நாலு.
பல்லு நாலு.
அது கடை போட்டிருக்கு.
அது கடை
எவ்வளோ சொல்லியிருக்கு ஒரு ஜோடி?
இது எழுபதாயிரம் சொல்கிறோம்.
எழுபது. அது அறுபத்தஞ்சு.
அது அறுபத்தஞ்சு சொல்கிறோம்.
ஸோ இந்த ஜோடி பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் சொல்லியிருக்காங்க. அந்த சைடு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா அருமையான மாடுங்க.
ஸோ நம்ம குனிச்சி தண்டபாணி அண்ணாங்க. ஸோ ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி மாடு கொண்டு வந்திருக்காரு. ஸோ நல்லா அருமையான மாடு கொண்டு வந்திருக்காருங்க. நல்லா மயில கடலில் கொண்டு வந்திருக்காரு. ஸோ அண்ணா அண்ணா பல்லு அப்படியே சொல்லலாம்.
நவால் பல்லு.
நாலு நாலு பல்லு. ஓகே, எவ்வளோ சொல்லிருக்கீங்க? அப்படியே சொல்லலாம்.
புரியல.
எவ்வளோ சொல்லிடுறீங்க?
ஒன்று இருபது.
ஒன்று இருபது. அப்படியே ஃபோன் நம்பருக்கு வந்து சொல்லலாம்.
தொண்ணூற்றேழு தொண்ணூத்தொன்று அறுபத்தொம்போது முப்பத்தஞ்சு எண்பது எண்பது.
தொண்ணூற்றேழு தொண்ணூத்தொன்று அறுபத்தொம்போது முப்பத்தஞ்சு எண்பது.
குளிச்சு தண்டபாணி
ஸோ இந்த மாதிரி குனிச்சி தண்டபாணி அண்ணாவுடைய மாடுங்க.
ஐயா அண்ணன் சேட்டு அண்ணன் காத்தால பண்ணார். இல்லை ரைட்டு பண்ணார்.
ஸோ நல்லா மயில கலரில் கொண்டு வந்திருக்காரு. ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது சொல்லியிருக்காருங்க.
ஓ நவால் பல் கண்டுக்கிட்டீங்க.
ஸோ நல்லா தண்டபாணி அண்ணாவுடைய மாடுங்க. ஸோ நான் நாலு நாலு பல்லில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி வண்டி மாடு கொண்டு வந்திருக்காங்க.
நல்லா தெளிவாக எடுத்துக்கோ.
நல்லா அற்புதமான மாடு.
இன்னும் தள்ளிப்படி அண்ணா,
ஸோ மயில கலரு மாடு.
தள்ளிப்படி.
ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது சொல்லியிருக்காருங்க அண்ணா. ஸோ பல்லு நாலு பல்லுங்க. நல்லா அருமையான மாடு. குனிச்சி தண்டபாணி அண்ணனுடைய மாடு. ஸோ நல்லா அருமையாக ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காரு பாருங்கள். ஸோ ஊத்தங்கரை மாட்டு சந்தைக்கு.
நல்லா தெளிவாக எடுக்கும்.
இதோ அப்படி புடியா உள்ள புடியா அதெல்லாம்.
போய்க்கிற ஏரியா கொஞ்ச நேரம் வண்டி இவ்வளோ பெரிய வண்டி வந்து எப்படியா போட்டு சொல்லியே பார்க்கலாம்.
சரி இதுதான்.
பார்க்கணும் சைடில் அண்ணனை பார்க்கணும் ஒன்றும் குறைச்சி.
சரி இரியா இரியா போ.
ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான மாடுங்க. ஸோ இது நாட்டு மாடுங்க. ஸோ ஊத்தங்கரை லோக்கல்ல இருந்தாங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு ஜோடி வண்டி மாடா நான் மாடுனா என்ன? வண்டி மாடா ஏறு மாடா? வண்டி ஏறு எதுனாலும். ஸோ வண்டி ஏறு எதுனாலும் பயன்படுத்திக்கலாங்க இதுவும். ஸோ நல்லா பயங்கரமாக இருக்குது பாருங்கள் கொம்பெல்லாம். பல்லு என்ன இதா?
சரியா.
பல்லு சரியாக இருக்குது. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ரேட்டு?
ஒன்று முப்பது.
ஒன்று முப்பது. ஸோ ஒன்று முப்பது ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ வண்டி ஏறு எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம குனிச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி. ம் ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா நல்லா சென மாடுங்க. ஸோ நாட்டு மாடு கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அருமையான மாடுங்க. நல்லா பெரிய சைஸ் மாடு. பல்லுண்ணா? பல்லு சார் எத்தனை ஈத்துண்ணா இது? எத்தனை கன்று?
மூணாவது கண்ணா.
மூணாவது கன்று. பால் அப்படி சொல்லி எத்தனை லிட்டரு பால்?
பால் அஞ்சு லிட்டர் வருதுண்ணா.
அஞ்சு லிட்டர். சார் அப்படியே ரேட் எவ்வளோ சொல்லி?
ரேட் நாற்பத்தி நாலு சொல்லுதுண்ணா.
நாற்பத்தி நாலு. ஸோ நாற்பத்தி நாலாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது பால் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ குனிச்சிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அருமையான ஒரு பொட்டை மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மூணாவது கன்று.
ஸோ நாக்கியனூர் அந்த ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பாய்ச்சல் மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பாய்ச்சல் மாடு. ஸோ மயில கலரு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு காரி லைட்டாக கலந்த மாதிரி ஒரு மாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ பயந்து பயந்து தான் பிடிக்கிறாங்க. ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க, ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம். இது பாருங்கள், நல்லா அருமையான காளை மாடுங்க. ஸோ இதெல்லாம் தேனி சைடில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி ஊத்தங்கரை சந்தைக்கு வந்திருக்கு பாருங்கள். நல்லா கூலி மாடு. ஸோ நல்லா காரி பொடையில நல்லா அழகாக இருக்குங்க மாடு. ஸோ நல்லா இந்த மாதிரி பா மாடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் வாங்கி கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். உடம்பெல்லாம் நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் மாடு. ஸோ இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி பார்த்தீங்கன்னா நல்லா கறவை மாடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கட்டி வச்சுருக்காங்க. ஸோ நல்லா அழகான மாடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கட்டி வச்சுருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு ஒரு மாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே டோக்கன் போட்டு கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் இதெல்லாம் எந்த ஊர்ண்ணா போகுது? இதெல்லாம் எந்த ஊர் போகுது? சென்னை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை சைடு போகுதுங்க. ஸோ வளர்க்குறவங்களுக்கு அப்படியே வளர்ப்புக்கு கொடுக்குறாங்க. ஸோ அப்படியே வெட்டுக்கு அப்படியே போகுதுங்க மாடுங்கள்லாம். இல்லை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வளர்ப்பு கன்றுங்க. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கன்றுங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா ஹெச்எஃப் கன்று தான். இன்றைக்கி எத்தனை இருக்குது?
பன்னெண்டு
எத்தனை மாடுக்குது?
இன்னும் ஒம்பது.
ஒன்பது. வளர்ப்பு குட்டிங்களே மொத்தம். ஸோ மொத்தமே பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க. ஸோ புதுப்பேட்டை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கறவை மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அருமையான மாடுங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நாலு கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே எந்த ஊர்லேருந்து வந்திருக்குன்னு கேட்போம்.
அண்ணா இது எந்த ஊர் மாடுங்க? எந்த ஊர் மாடுங்க?
இதா காரப்பட்டு
ஆ காரப்பட்டு. சென மாடுங்களாண்ணா?
சென மாடு
எத்தனை மாதம் அப்படியே இருக்குது சொன்னா?
ஒம்பது மாதம் செனை
ஒன்பது மாதம். அண்ணா அல்லமே வேணாம்.
எல்லாமே.
பால் எத்தனை லிட்டருண்ணா வரும்?
பால்லாம் பாஞ்சு லிட்ரு, பதினாறு, பதிமூணு.
ஆ எத்தனாவது கண்ணுங்கண்ணா இதுங்கெல்லாம்?
இது ரெண்டும் கழிச்சேன்.
தலைச்சுங்கண்ணா.
இது ரெண்டாவது கன்று.
ரெண்டாவது கண்ணு. எவ்வளோ சொல்லியிருக்கண்ணா ஒரு மாடு?
ம்
ஒரு மாடு எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
எண்பத்தஞ்சாயிரம் சொல்லிக்கிறோம்.
ஒரு மாடா?
ம் இது அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறோம்.
ஓகே. ஸோ ஒரு மாடு பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு அறுபது அப்படி சொல்லியிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் இருக்குங்க கன்று போடுறதுக்கு. ஸோ பதினஞ்சு லிட்ரு பதினாறு லிட்ரு சொல்லியிருக்காரு பால். ஸோ காரப்பட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கம்பை நல்லூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சினை மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அருமையான சினை மாடு. என்ன எத்தனை மாதம் நான் சினை இருக்குது?
எட்டு முடிஞ்சு ஒன்பது ஸ்டார்ட்டு.
ஒன்பது மாதம். ஸோ ஃபஸ்ட்டு கன்று இப்போ தான்.
ரெண்டாவது கன்று.
ரெண்டாவது கண்ணா? ஓகே. எவ்வளோ வருதுண்ணா பால் ஒரு நாளைக்கு?
பால் ரெண்டு நேரம் சேர்ந்து பாஞ்சு லிட்டர் வரும்.
பாஞ்சு லிட்ரு. எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா?
எழுபத்தி ரெண்டு சொன்னேன்.
எழுபத்தி ரெண்டு. ஸோ எழுபத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ பாஞ்சு லிட்ரு சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா அருமையான மாடுங்க. ஸோ ரெண்டாவது கன்று இப்போ தான். ஸோ இங்கே ஒரு கறவை மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படியே எந்த ஊர்லேருந்து வந்திருக்குன்னு கேட்போம். ஆனால் எந்த ஊர் மாடு இது?
சிங்காரப்பேட்டை.
சிங்காரப்பட்டு. பல்லுண்ணா இது?
மாடு அறுபது அறுபதாயிரம் சொல்கிறேன். ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துருவோம்.
பல்லுண்ணா?
சரியாகுது.
பல்லு சரி. எத்தனாவது கன்று இது?
மூணாவது கன்று.
மூணாவது கன்று. செனை இருக்காண்ணா?
ஆ இப்போ ஒம்பது மாதம்.
அப்படி எத்தனை மாதம் அப்படியே? ஒன்பது மாதம். அப்படியே நீங்கள் இது மாதிரி மாடுங்களை கேட்டால் வாங்கி தரீங்களா?
வாங்க, வாங்கி தரோம். Nine double four three double four eight six seven one.
வாங்கி தரேன். அப்படியே பொறுமையாக பொறுமையாக சொல்லுங்கள், பொறுமையாக சொல்லுங்கள்.
Nine double four three double four eight six seven one seven one.
Nine double four three double four eight six seven one. So இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
வாங்க, கருவல் மாட்டெலாம் இருக்குது.
ஸோ கறவை மா கறவை மாடெல்லாம் வாங்கி தராருங்க.
சிங்காரப்பேட்டில் கட்டி வச்சுக்கிறோம் நம்ம.
ஸோ சிங்காரப்பேட்டை.
ஆடு மாடு எல்லாம் குடிச்சு தரோம், வாங்க.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ப்பு கன்றுங்க. ஸோ பொட்டை கன்று. ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எந்த ஊர் மாடு?
வாங்கியிருக்கேன்.
வாங்கியிருக்கீங்க வாங்கியிருக்கீங்க.
வாங்கி
எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்கிடலாம்?
பதினாறு ரூபா சொன்னாங்க.
ஆ
நாங்கள் பேசி பதினாலு ரூபாய்க்கு வாங்க.
பதினாலு ரூபா. வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறீங்க?
ஆ, வளர்க்குறதுக்கு பசங்க ஆர்வமாக கேட்குறாங்க, அதனால்.
வளர்ப்பு வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறாங்க நல்லா. ஸோ வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. கன்று மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா சீம் மாடு. ஸோ நல்லா செவலை கலர் பாருங்கள். ரெண்டுமே கன்று மாடு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. கன்று பார்த்தீங்கன்னா காளை கன்றுங்க.
ஸோ நல்லா அருமை. அண்ணா எந்த ஊர் மாடு இது?
செங்க மாடு.
சங்கம். பல்லுண்ணா இது?
கடை போட்டுருக்கு.
கடை போட்டது. எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா கண்ணு மாடு?
கண்ணு மாடை சேர்த்து முப்பத்தி மூணு சொல்லியிருக்கு.
முப்பத்தி மூணு. பால் எத்தனை லிட்டர் வருது?
எட்டு லிட்டர் பால் கறக்குது.
எட்டு லிட்ரு. ஸோ எத்தனாவது கண்ணு இது?
இது மூணாவது கண்ணு.
மூணாவது கண்ணு. ஸோ மூணாவது கண்ணுங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது. சங்கத்தை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அழகாக இருக்குது பாருங்கள். கண்ணு மாடு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரரூவா கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா கண்ணு மாடு கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கண்ணு மாடுமே நல்லா சேம் கலரில், ஸோ காரி கலரில் இருக்குது. ஸோ நம்ம அப்படியே எந்த ஊர்லேருந்து வந்திருக்கேன்னு கேட்போம். நான் இது எந்த ஊர் மாடு? எந்த ஊர் மாடு இது?
எதுப்பா? திருவண்ணாமலைப்பா.
திருவண்ணாமலை மாடு.
ம்.
பல்லுண்ணா இது?
பல்லு சரியாக போச்சு.
பல்லு சரியாக இருக்குது.
ம்.
அப்படியே எத்தனாவது ஈத்துண்ணா இது மாடு?
இது நாலாவது கன்று.
நாலாவது கண்ணு.
ம்.
பால் எத்தனை லிட்டர்ண்ணா வருது?
பால் ஒரு வேலைக்கு ஒரு ஒம்பது லிட்டர் வருது.
ஒன்பது லிட்டர்.
ஒம்பது எட்டு வருது.
கண்ணு மாடு எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
நாற்பத்தஞ்சாயிரம் சொன்னேன்.
நாற்பத்தி அஞ்சு. கண்ணு மாடும் நாற்பத்தி அஞ்சு ரூபா சொல்லியிருக்காரு. ஸோ நல்லா சங்க சைட்லேருந்தாங்க கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் இதில் சென மாடை பார்த்தீங்கன்னா சென மாடை பார்த்து நல்லா ஒரு ஜோடி வாங்கிட்டு போகிறாங்க பாருங்கள். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சேம் மாடுங்க. ஸோ நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள் ரெண்டுமே. நான் வாங்கிட்டேண்ணா இது? வாங்கிட்டீங்களா? எந்த ஊர்ண்ணா போகுது?
இது வீரப்பனம்பட்டி.
புரியல.
வீரப்பனம்பட்டி.
எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்கினா தெரியலையா?
அதெல்லாம் தெரியல பாஸ்.
சென மாடுங்க.
ஆ, ரெண்டு சேன மாடு தான்.
ஓகே. இல்லை இங்கே ஒரு ஜோடிங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஏறு மாடு. ஸோ நல்லா சவள கலரு, அப்படியே ஒயிட்டு படையில் கொண்டு வந்திருக்காங்க ஒரு ஜோடி. இது எந்த ஊர் மாடு? எந்த ஊர் மாடு?
போச்சு
போச்சம்பள்ளி. பல்லுண்ணா?
பல்லு ரவுண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஒரு அறுபதாயிரம் சொல்கிறேங்க.
அறுபதாயிரம். ஸோ அறுபதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு பல்லு. ஸோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ போச்சம்பள்ளியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க.